அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்க, மேட்டுப்பாளையம் அன் சிறுமுகை பக்கத்துலேங்க. சிறுமுகையிலிருந்து தென் திருப்பதி போகிற ரோடுங்க. ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க ரோடு பேஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு போரு கூட்டு சர்வீஸும் வந்துடுங்க. தார் ரோட் பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபத்தஞ்சி லட்சம் ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. பக்கத்தில் பூரா வாழை போட்டிருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சிறுமுகையிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. தென் திருப்பதியிலேருந்து ஒரு ரெண்டே கால் கிலோமீட்டர் வருங்க. பூமி அருமையான பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார்ம் ஹவுஸ்க்கு இந்த பூமி செட் ஆகுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக தான் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.